பல்லடம் அருகே வண்டல் மண் எடுப்பதாக அனுமதி பெற்று கிராவல் மண் எடுத்ததாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. அரசு அதிகாரிகள் பேச்சு வார்த்தையின் போது குற்றம் சாட்டியவர்கள் மீது கிராவல் மண் எடுத்தவர்கள் தாக்குதல் நடத்தியதால் பரபரப்பு. பொதுப்பணித்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இருநூற்று எண்பத்தைந்து நீர்நிலைகளில் களிமண் மற்றும் வண்டல் மண் ஆகியவற்றை விவசாயிகள் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள் இலவசமாக எடுத்து பயன்படுத்திக் கொள்ள திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அனுமதி வழங்கியிருந்தார். பல்லடம் ஒன்றியத்திற்குட்பட்ட கரடிவாவி, ஆறுமுத்தாம்பாளையம், அனுப்பட்டி, கரைப்புதூர், பணிக்கம்பட்டி, செம்மிப்பாளையம், கணபதிபாளையம் ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பல்வேறு நீர்நிலைகளிலும் களிமண் மற்றும் வண்டல் மண் எடுக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அனுப்பட்டி குட்டையில் இருந்து கடந்த சில நாட்களாக மண் எடுக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் வண்டல் மண் எடுப்பதற்காக வழங்கப்பட்ட அனுமதியை பயன்படுத்தி குட்டையில் இருந்து கிராவல் மண் எடுக்கப்படுவதாக அப்பகுதி பொதுமக்கள் அரசு அதிகாரிகளுக்கு புகார் அளித்தனர். கடந்த சில ஆண்டுகளாக சரியான மழைப்பொழிவு இல்லாததால் அனுப்பட்டி குட்டையில் வண்டல் மண் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. இந்நிலையில் வண்டல் மண் எடுப்பதாக அரசு அதிகாரியிடம் அனுமதி பெற்று சிலர் கிராவல் மண் எடுத்து விற்பனை செய்து வருவதாக பொதுமக்கள் பல்லடம் தாசில்தார் ஜீவா மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு புகார் அளித்தனர். கடந்த சில நாட்களாக அனுப்பட்டியில் இருந்து கிராவல் மண் கடத்தப்பட்டு பல்லடம் பொள்ளாச்சி சாலையில் விற்பனைக்காக எடுத்துச் செல்லப்படுவதாகவும் பொதுமக்கள் புகார் அளித்தனர். மேலும் குட்டையில் மண் அள்ளிக்கொண்டு இருந்த வாகனங்களை சிறைப்பிடித்து அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். தகவல் அடிப்படையில் அனுப்பட்டிக்குச் சென்ற பல்லடம் தாசில்தார் ஜீவா மற்றும் அரசு அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்பொழுது வண்டல் மண் எடுக்க அனுமதி பெற்றவர்களும் அங்கிருந்தனர். பொதுமக்கள் அரசு அதிகாரிகளிடம் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென அவர்கள் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்த முயற்சித்தனர். அதனைத் தொடர்ந்து இரு தரப்புக்கும் இடையே கலகலப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அரசு அதிகாரிகள் அனுப்பட்டி குட்டையில் இருந்து ஒரு வாரத்திற்கு யாரும் மண் எடுக்கக்கூடாது என கூறினர். அரசு அதிகாரிகளுக்கு தெரியாமல் கிராவல் மண் எடுத்திருக்க முடியாது, எடுத்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைத்தனர். அனுமதி பெற்றவர்கள் பட்டியலை பார்த்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து உரிய விசாரணை மேற்கொள்ளப்படும் என கூறிய அதிகாரிகள் உறுதி அளித்ததைத் தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
ஆம்பளையா இருந்தா நீ முடிஞ்சா பண்ணு. பெண்ணுங்கிற நீ. புறமாக்கு எடுத்து சொல்ற. பெண்ணுங்கிற நீ. பெண்ணுங்கிற நீ. பெண்ணு நீ பாரு, மரியாதை பேச. வாடா, வாடா, ஏய், வாடா, வாடா, நீ யாருடா?
என்ன பேசுறீங்க?
நீ கூலி பையன்டா நீ.
இப்ப நாம.